3, 2, 1.
எதிரெதிரே நீயும் நானும் எதுவரை இந்த ஊடல் போகும்? விழி வழியே என்னுள் காதல் சொல்வதேனடா? பூவே பூச்சூடவா, பூவே பூச்சூடவா, பூவே பூச்சூடவா.
Hi handsome.
Hi. You mean handsome? Me?
Yeah.
Huh? Thank you, thank you, thank you, thank you. <laughs> சொல்லுங்க.
ஆட்டோ வருமா?
வந்தா கூட்டிட்டு போங்க.
ஹே, <laughs> செம்ம ஹியூமர் சென்ஸ் போங்க.
எது இது ஹியூமர் சென்ஸா? ஏமா, இதெல்லாம் பழைய ஜோக்குமா.
ஹேண்ட்ஸம், நாங்க காலேஜ்க்கு எப்போதும் ஆட்டோல தான் போவோம். நாங்க எப்போதும் ரெகுலரா ஒரு ஆட்டோல போவோம். ஆனா இப்போ நீ நிக்கிற ஸ்டைல பார்த்தே எங்களுக்கு என்னவோ உன் ஆட்டோல வரணும் தான் தோணுச்சு. அதான் உன்னை தேடி வந்தோம்.
ஓ அப்படியா? சரி, எந்த காலேஜ்?
MGR university.
ஓ, எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியா? சரி சரி, ஏறுங்க. 150 ரூபா ஆகும்.
ஹே ஹே, உன்னோட அழகுக்கு 250 கூட கொடுக்கலாம். நாங்க ரெடி தான்.
இங்க பாருங்க, அதிகமாலாம் நான் வாங்க மாட்டேன். 150 ரூபா போதும்.
ஓகே ஓகே, நாங்க வரோம். அப்புறம் இனிமே எங்களை ரெகுலர் கஸ்டமரா ஏத்துக்குவீங்களா?
எது ரெகுலர் கஸ்டமரா? போறதுக்கு 150, வரதுக்கு 150. ஹை, இவங்கள்ட்டயும் 300 ரூபா சம்பாரிச்சிடலாம் போலயே. ஒரு நாளைக்கு இவங்க கிட்ட மட்டும் 300 ரூபானா அப்போ ஒரு மாசத்துக்கு 300 இன்ட்டு 30 9000 ரூபாயா? இவங்க ஒரு ஆள் கிட்ட மட்டுமே 9000 ரூபாயா? ஆத்தாடி.
என்ன ஹேண்ட்ஸம், போலாம்ல?
ஆ, போலாம் போலாம், தாராளமா போலாம்.
ஐயோ, எனக்கு ஒரே ஜாலியா இருக்கே. தாத்தா என்ன வார்த்தை சொல்லிட்டாரு. ஒண்ணு, எல்லாருக்கும் ஈக்குவலா ஷேர்ஸ் பிரிச்சு கொடுக்கணும். அப்படி இல்லனா யாரு நல்ல மருமகன்னு பேர் வாங்குறாங்களோ அவங்களுக்கு மொத்தமா அள்ளி கொடுக்கணும். இது ரெண்டு தான் இப்போதைக்கு ஆப்ஷன். பிரிச்சு கொடுத்துட்டா கூட வாங்குறது ரொம்ப கஷ்டம். ஆனா நல்ல மருமகன்னு பேர் வாங்குறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அதுவும் இந்த வீட்டுக்கு ஐயோ சொல்லவே வேணாம். ஏற்கனவே ஆதிக்கு பொண்ணு பார்க்கணும், கல்யாணம் பண்ணணும்னு அஸ்திவாரம் போட்டாச்சு. இதுக்கப்புறம் ஏதாவது மக்கு பொண்ணா பார்த்து ஆதிக்கு கல்யாணம் பண்ணி வச்சு சொத்தெல்லாத்தையும் ஆட்டைய போட்டுறணும். ஆனா ஒரு மக்கு பொண்ணுக்கு நம்ம எங்க போறது? அதுதான் யோசனையா இருக்கு. என்ன பண்ணலாம்? இதுவே 10 வருஷத்துக்கு முன்னாடினா நம்ம ஊர்லயே பொண்ணுங்க நிறைய பேர் படிக்காம சும்மா சுத்திக்கிட்டு தெரியுங்க. அதுங்க யாரையாவது புடிச்சு ஆதிக்கு கட்டி வச்சிடலாம். ஆனா இப்ப எல்லா பொண்ணுங்களும் படிச்சிருக்குங்க. +2 முடிச்சு டிகிரி வாங்காத பொண்ணுங்களை பாக்குறதே கஷ்டமே. எல்லாம் நல்லா படிச்சுதான் சுத்துதுங்க. இப்ப நல்லா படிக்காத பொண்ணாவும் மக்க பொண்ணாவும் நான் எங்க போய் தேடுவேன்? என்ன ஆனாலும் சரி, ஆதிக்கு ஒரு விவரமே இல்லாத ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்து அன்புதான் முக்கியம், காசு பணம்லாம் முக்கியம் இல்லைன்னு சொல்ற அளவுக்கு வச்சு எல்லா சொத்தையும் நம்மளே ஆட்டைய போடணும். அதுதான் நம்மளோட பிளான். யாரு?
என்னங்க?
நீ என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்க? என்ன வேதா?
சந்தோஷமான விஷயங்கள்லாம் நடக்கும்போது சந்தோஷமா இருந்துக்கணுங்க.
அப்படியா? அப்படி என்ன சந்தோஷமான விஷயம் நடந்துச்சு?
தெரியாத மாதிரியே கேக்குறீங்களேங்க. நம்ம ஆதியோட கல்யாணத்தை தாங்க சொல்றேன்.
ஆ? ஆதிக்கு கல்யாணமா? எப்ப?
என்னங்க என்ன நக்கல் பண்றீங்களா?
ஏய், அவனுக்கு பொண்ணு பார்க்கலாம் தானே சொன்ன, அதுக்குள்ள கல்யாணங்கிற?
ஐயோ, பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்றது தாங்க சொன்னேன்.
சரி, அவனுக்கு கல்யாணம் பண்றதுலயே குறியா இருக்கியே. மாத்திரை போட்டியா?
ஆமா, நான் மாத்திரை போடுறதுலயே குறியா இருங்க.
ஹே, அதானடி முக்கியம். குழந்தையோட ஆரோக்கியமும் நீ நல்லா இருக்கணும்னா நீ தானே மாத்திரை போடணும். உனக்கு பதிலா நானா போட முடியும்?
அத சொல்லலங்க.
ஐயய்ய, அத சொல்லல இத சொல்லலன்னு எப்ப பாரு எதையாவது வில்லங்கமா தான் யோசிச்சுட்டு இருப்பியா? நம்ம குழந்தை நல்லா இருக்கணும்னு நினைச்சு என்னைக்காவது ஒரு புக் எடுத்து படிச்சிருப்பியா? இல்ல ஏதோ ஒரு நல்ல பாட்டாவது கேட்டிருப்பியா? அதெல்லாம் பண்ணாத. அதை விட்டுட்டு அவனுக்கு கல்யாணம் பண்ணணும், இவனுக்கு பொண்ணு பார்க்கணும்னு இதையே பேசிட்டு இரு.
ஹோ, அப்ப உங்க தம்பி மேல உங்களுக்கு அக்கறை இல்ல, அப்படிதானே?
ஏய், அத நான் பாத்துக்கிறேன்டி. நீ ஏன் இந்த நேரத்துல இவ்ளோ ஸ்ட்ரெஸ் ஆகுறேன்னு தான் நான் கேக்குறேன். ஆதிக்கு இப்ப பொண்ணு பார்க்கணும் அதானே, நான் பாத்துக்கிறேன், நீ விடு.
நீங்க பார்க்க வேணாங்க, நானே பாக்குறேன்.
நீ பாக்குறியா? எங்க போய் பாப்ப? தெரு தெருவா போய் அலைவியா?
ஐயோ, அத சொல்லலங்க. நானே ஒரு நல்ல பொண்ணா எங்க ஊர்லயே நிறைய பொண்ணுங்க எனக்கு தெரிஞ்ச பொண்ணுங்களா இருக்காங்கங்க. தெரியாத பொண்ணை கட்டி கூட்டிட்டு வந்துட்டு எதுக்குங்க வம்பு? அதுக்கு தெரிஞ்ச பொண்ணாவே பாத்துக்கலாம்ல. அதுக்குதான் எங்க ஊர்லயே ஆதிக்கு ஒரு நல்ல பொண்ணா பாக்கலான்னு நினைக்கிறேன்.
வேதா, எனக்கு எங்கேயோ இடிக்குது வேதா.
ஆஹா, மனுஷனுக்கு டவுட் வந்துருச்சோ. என்னங்க என்னங்க சொல்றீங்க?
இல்ல, இத்தனை நாளா இல்லாம ஆதிக்கு திடீர்னு கல்யாணம் பண்ணணும் கல்யாணம் பண்ணணும்னு குதிக்கிறியே, அதான் எனக்கு உன் மேல ஒரு டவுட்டா இருக்கு.
ஏங்க, ஆதிக்கு கல்யாணம் பண்ணணும்னு நான் சொல்றதுல உங்களுக்கு என் மேல என்ன டவுட் வந்துட போகுது?
அதான் நேத்து தாத்தா ரொம்ப தெளிவா சொன்னாரே, ஒண்ணு சொத்து பத்தெல்லாம் எல்லாத்துக்கும் ஆளுக்கு பாதியா பிரிச்சு கொடுத்துறோம், அப்படி இல்லனா இந்த வீட்டோட நல்ல மருமக யாருன்னு அவங்களுக்கு கொடுத்துறோம்னு சொன்னாரே, அதை வச்சு எதுவும் பிளான் போடுறியா?
ஆத்தி, கண்டுபிடிச்சிட்டாரையா, கண்டுபிடிச்சிட்டாரு. இப்ப இவர்கிட்ட எப்படி சொல்லி சமாளிக்கிறது? இல்ல இல்ல, சமாளிக்கிறதுல கண்டிப்பா செட் ஆகாது. நேராவே உண்மையை சொல்லிருவோம். என்னதான் இவர் மனசுல இருக்கணும் தெரிஞ்சுக்கலாம்ல. அப்ப, என்னங்க?
என்னங்க?
நான் போய் அப்படிலாம் பண்ணணும்னு நினைப்பனாங்க. அப்படிலாம் நான் எதுவும் நினைக்கலங்க. எனக்கு இந்த வீட்ல இருக்கிற எல்லாரும் சந்தோஷமா இருக்கணுங்க. ஆதி, நீங்க, ஷாலினி 3 பேருக்கும் சொத்தெல்லாம் பிரிச்சு கொடுத்தா கூட எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லைங்க.
அப்படியாங்க, நம்பிட்டேங்க.
ஐயையோ, இவரு நம்மள நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்காரு. என்னங்க, ஏங்க இப்படி சொல்றீங்க?
வேதா, தாத்தா சொல்லும் போது நீ அதுக்கு பதில் சொன்ன விதத்திலேயே நீ என்ன நோக்கத்துல இருக்கன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
என்னங்க, நான் கரெக்டா தானேங்க சொல்றேன்? நான் ஒரு வேளை நல்ல மருமகன்னு பேர் எடுத்துட்டா, எனக்கு மொத்த சொத்தையும் தாத்தா கொடுத்துட்டா உங்களுக்கு சந்தோஷம் தானேங்க? நம்மளும் ஜாலியா இருக்கலாம்லங்க. மொத்த சொத்தும் நம்ம பேர்ல இருக்குங்க. நானும் நிறைய நகையெல்லாம் போட்டுக்கலாம், கலர் கலரா புடவை கட்டிக்கலாம், 2-3 கார் என்ன 4-5 கார் கூட வாங்கலாம், பெரிய பெரிய ஃபேக்டரி எல்லாம் கட்டிட்டு சந்தோஷமா இருக்கலாம்லங்க.
ஹா, அப்புறம்?
இது என்னங்க இது வீடு? இதை விட பல மடங்கு பங்களாவே கட்டலாங்க. நம்ம ரெண்டு பேரும் நம்மளோட குழந்தைகளோட சந்தோஷமா இருக்கலாம் இல்லங்க?
ஏ வேதா, இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா?
எதுங்க?
இப்படி ஒரு நல்ல குடும்பத்தை விட்டுட்டு நீ மட்டும் சந்தோஷமா உன் புருஷனோட உன் குழந்தையோட இருக்கணும்னு நினைக்கிற, அதுதான் கேக்குறேன்.
என்னங்க, அதுதானங்க வாழ்க்கை. நீங்க தாங்க இப்பெல்லாம் இப்படி பேசிட்டு இருக்கீங்க. உங்க தம்பிக்கு மட்டும் நாளைக்கு கல்யாணம் ஆகட்டும், அவன் பொண்டாட்டி பேச்ச கேட்டுட்டு ஆடுறானா இல்லையான்னு மட்டும் பாருங்க.
ஏய், அவன் அப்படிலாம் பண்ண மாட்டான். நீ அவனை பத்தி எதுக்கு பேசுற? இங்க பாரு வேதா, நீ நினைக்கிறது எப்போதும் நடக்காது.
என்னங்க?
என்னால அந்த வீட்டை விட்டோ இல்ல அந்த வீட்ல இருக்கிறவங்கள விட்டோ கண்டிப்பா வேற எங்கேயுமே வரவும் முடியாது. உன்னால அதை பண்ணவும் முடியாது.
என்னங்க, அப்ப நான் வரலையா? எங்க அம்மா, என் தங்கச்சி, என் தம்பி எல்லாம் விட்டுட்டு நான் உங்க வீட்டுக்கு உங்களை கல்யாணம் பண்ணிட்டு வரலையா?
நான் அவங்களையெல்லாம் விட்டுட்டு இங்க வான்னு சொல்லவே இல்லையே. அவங்களையும் கூட்டிட்டு வந்தா சொன்னேன். உனக்கு இந்த வீட்ல எவ்வளவு உரிமை இருக்கோ அதே மாதிரி உங்க அம்மாக்கு, உன் தங்கச்சிக்கு, உன் தம்பிக்குன்னு எல்லாருக்குமே இருக்கு. இப்ப வரைக்கும் நான் உங்க வீட்டுக்கெல்லாம் உன்னை செய்யதான் சொல்றேன். ஆனா நீ தான் யாருக்கும் செய்ய மாட்டேங்கிற. உன் தங்கச்சி காலேஜ் படிக்கிறதுக்காக உன்கிட்ட ஹெல்ப் கேட்டா நீ ஏதாவது அவளுக்கு பண்ணியா? அவளுக்கு நீ எதுவும் பண்ணவே மாட்டேங்கிற. அப்புறம் நானா தான் அவளுக்கு கொண்டு போய் கொடுத்தேன். அதே மாதிரி உன் தம்பியும் இப்பதான் +2 முடிக்க போறான். அவனும் ஹெல்ப் கேட்டான், நீ அதுக்கும் பண்றதுக்கு ரெடியா இல்ல. எல்லாரையும் இங்க வர சொல்லு, நம்ம எல்லாரும் ஒன்னா இருக்கலாம் தானே சொன்னேன்.
என்னங்க, நீங்க அதெல்லாத்தையும் விடுங்க. இப்போ நான் கேக்குற விஷயம், என்னோட மனசுக்குள்ள இருக்கிற விஷயத்த உங்ககிட்ட சொல்றேன். நான் இந்த வீட்டோட நல்ல மருமகன்னு பேர் எடுத்து இந்த சொத்து பத்தெல்லாம் என் பேர்ல எழுதி கொடுத்துட்டாங்கன்னா உங்களுக்கு சந்தோஷமா இல்லையா?
கண்டிப்பா இல்ல.
ஏங்க?
இங்க பாரு வேதா, இதெல்லாம் எங்க அப்பாவும் எங்க தாத்தாவும் ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாரிச்சது, எங்களுக்காக சேர்த்து வச்சது. இது எனக்குன்னு மட்டும் எழுதி வைக்கல. என் தம்பிக்கு, என் தங்கச்சிக்கு, எங்க அம்மாக்கு, எங்க தாத்தாக்குன்னு எல்லாருக்குமே இதுல உரிமை இருக்கு. நீ நாலு வேலையை செஞ்சுட்டு நீ தான் நல்ல மருமகன்னு பேர் வாங்கிக்குவ. அதுக்காக எல்லாத்தையும் உன் பேர்ல எழுதி கொடுக்கணும்னு நீ எப்படி நினைக்கலாம்? அது தாண்டி எனக்கு என் தங்கச்சியும் என் தம்பியும் நல்லா இருக்கணும். அவங்களுக்காக என்னோட பங்கை கூட எழுதி கொடுப்பேனே தவிர அவங்களோட பங்கை என்னைக்குமே நான் வாங்க மாட்டேன்.
ஹோ, எப்ப பாரு தம்பி தங்கச்சி நல்லா இருந்தா மட்டும் போதும். உங்களை நம்பி வந்த நானு, நம்மள நம்பி வர போற குழந்தை எல்லாம் நாசமா போனா ரொம்ப சந்தோஷமா உங்களுக்கு?
ஹேய், மூங்கி இழுத்துடு வை. என்னடி பேசுற?
வேற எப்படி பேசுவாங்க? எப்ப பாரு உங்க தம்பி நல்லா இருக்கணும், உங்க தங்கச்சி நல்லா இருக்கணும், இத மட்டுமே யோசிக்கிறீங்க. ஏங்க, நான் நல்லா இருக்கணும், என் பொண்டாட்டி நல்லா இருக்கணும், என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு என்னைக்குமே யோசிக்க மாட்டீங்களா?
ஹே, எல்லாரும்னா எல்லாரையும் சேர்த்துதான் சொல்றேன். நீ நல்லா இருக்கணும்னு யோசிச்சா உன் பேர்ல சொத்து எழுதி தரணுமா? இங்க பாரு வேதா, என்ன பத்தி உனக்கு முழுசா தெரியாது. தெரிஞ்சுக்கணும்னு ஆசை கூட பட்டாத. ஏற்கனவே நீ ஒரு வார்த்தையை விட்டுருக்க. என்னை விட என் காசு பணத்துக்காக தான் நான் உங்களை கல்யாணம் பண்ணேன்னு. அந்த வார்த்தை இன்னும் என்னை விட்டு போகவே இல்ல. அத வச்சுதான் நீ எப்படி யோசிச்சிருப்பேன்னு நான் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சேன். இங்க பாரு, இந்த சொத்து, இந்த காசு பணம், இத பிரிக்கிறதெல்லாம் தாத்தாவும் அம்மாவும் பாத்துக்குவாங்க. இதுல தேவையில்லாம தலையிடுற வேலையை நீ வச்சுக்கிட்ட அவ்வளவுதான் சொல்லிட்டேன். பொண்டாட்டின்னு கூட பார்க்க மாட்டேன்.
என்னங்க என்னங்க இப்படி பேசுறீங்க?
ஹே, உனக்கு இப்ப என்ன குறை இந்த வீட்ல? ஆ? காசு பணத்துக்கு பிரச்சனையா இருக்கா? இல்ல நகைக்கு பிரச்சனையா இருக்கா? இல்ல புடவைக்கு பிரச்சனையா இருக்கா? இல்ல சோத்துக்கு தான் பிரச்சனையா இருக்கா? இல்ல உனக்கு வந்த மாமியார் உனக்கு ஏதாவது பிரச்சனை பண்றாங்களா? இல்ல உன் கொழுந்தனாரு, இல்ல உன் நாத்தனாரு, யாருமே உன்கிட்ட எந்த பிரச்சனையுமே பண்றது இல்லையே வேதா. அப்படி இருக்கிற குடும்பத்தை விட்டுட்டு உன்னால எப்படி வெளியே போகணும்னு இப்படி மனசு வந்து சொல்ற? இங்க பாரு வேதா, நீ இந்த வீட்டுக்கு கல்யாணம் வந்து 5 மாசம் ஆகுது. கொஞ்சம் யோசிச்சு பாரு, யாராவது உன்னை ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லி திட்டிருப்பாங்களா? உன் இஷ்டத்துக்கு தான் நீ இந்த வீட்டுல இருக்க. நான் கூட உன்னை எதுவுமே திட்டினது கிடையாது, அன்னைக்கு வந்து அந்த சண்டையை தவிர. இங்க பாரு, உன்ன மாதிரி எல்லாம் எனக்கு யோசிக்க தெரியாது. எனக்காக நீயே ஒரு பெரிய சொத்து இருக்க. எனக்கு உன்னை விட வேற எதுவும் முக்கியம் கிடையாது. அப்படிதான் நீ என்னையும் யோசிச்சு வச்சிருக்க நான் நினைச்சிட்டு இருக்கேன். உனக்கு நான், எனக்கு நீ, நமக்கு ஒரு குழந்தை, இவ்வளவுதான் வேதா சொத்தே. அதை தாண்டி நம்மளோட குடும்பம் நம்ம கூட எப்பனாலும் நிக்கும். நீ நினைக்கிற மாதிரி காசு இப்ப வரும், நாளைக்கு போயிடும், அவ்வளவுதான் வேதா. காசு ஒரு பேப்பரு, அதுக்கா இவ்வளவு தூரத்துக்கு நீ போராடிக்கிட்டு இருக்க? உனக்கு என்னைக்கு இதெல்லாம் புரிய போகுதுன்னு எனக்கு தெரியல. ஆனா ஒன்னே ஒண்ணு இப்ப சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ. உனக்கு கஷ்டம்னு ஒண்ணு வரும்போது உன் பின்னாடி குடும்பம்னு ஒண்ணு வேணும் வேதா. அது மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோ, உன்னால எதுவுமே பண்ண முடியாது. நான் தைரியமா காலரை நிமித்திக்கிட்ட சொல்லுவேன், எனக்கு ஏதாவது ஒண்ணுனா என் தம்பி என் பின்னாடி வந்து நிப்பான். அதேதான் அவனுக்கும். அவனுக்கு ஏதாவது ஒண்ணுனா அவன் அண்ணனா நான் போய் நிப்பேன். நாங்க ரெண்டு பேருமே எங்க தங்கச்சிக்கு போய் நிப்போம். ஆனா நீ சொல்லுவியா வேதா, உனக்கு ஒண்ணுனா உன் தங்கச்சி வருவாளா இல்ல உன் தம்பி தான் வருவானா? ஏன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு நடக்கிறப்ப நீ போய் நின்னதே இல்லையே. இங்க பாரு வேதா, நான் சொல்றதெல்லாம் சொல்லிட்டேன். வயித்துல நம்ம புள்ளைய சுமந்துகிட்டு இருக்க, அதுகிட்ட 4 வார்த்தை நல்ல விதமா பேசு. அதுகிட்ட அம்மா அப்பான்னு சொல்லி கொடு. நல்ல பாட்டெல்லாம் கேளு, நல்ல நல்ல புக்ஸ் எல்லாம் படி. அதை விட்டுட்டு நல்ல மருமகளாகி நான் சொத்தெல்லாம் வாங்க போறேன், நான் தான் தனி வீடு கட்ட போறேன், ஃபேக்டரி கட்ட போறேன், எனக்கு தான் எல்லாமேன்னு சுயநலமா யோசிக்கிறத விட்டுரு. நான் ரைஸ் மில்க்கு போறேன், டைம் ஆயிடுச்சு.
இவர் என்ன இப்படி பேசிட்டு போறாரு? இல்ல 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 இல்ல, இவரு பேச்செல்லாம் கேட்டா நம்மளால உருப்பட முடியாது. 5 நிமிஷம் இவர் பேச்ச கேட்டதுக்கே நம்ம மனசு மாறிடும் போலயே. இல்ல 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 இல்ல, அப்படிலாம் இவரெல்லாம் விட முடியாது. வேதா, இவர் பேச்ச கேட்டு தயவு செஞ்சு மனசு மட்டும் மாறிடாத. எப்ப பாரு புருஷன், மாமியாரு, கொழுந்தனாரு, நாத்தனாருன்னு இவங்களை எல்லாம் பாத்துக்கிட்டு வேலைக்காரிமா இந்த வீட்டுக்குள்ள 4 செவுத்துக்குள்ளேயே உட்கார சொல்றாரு. வேண்டா வேதா, கொஞ்சம் பொறுமையா இரு. குழந்தை மட்டும் பொறக்கட்டும். நீ சொன்னாதானே கேட்க மாட்டாங்க, ஆனா குழந்தை சொன்னா கண்டிப்பா கேட்பாங்கல்ல. குழந்தைய வச்சு காய் நகர்த்தி இந்த வீட்டை விட்டு எப்படி இவரை கூட்டிட்டு போறதுன்னு அதெல்லாம் அப்புறமா பிளான் பண்ணிக்கலாம். அன்னைக்கு ரோஜா சொன்னாலே அதுதான் கரெக்ட். குழந்தை மட்டும் பொறுக்கட்டும், அதுக்கப்புறமால இருக்கு.
குட்டி பாப்பா, உங்க அப்பா பேசுனதெல்லாம் கேட்டுக்கிட்டு தானடா இருக்க? எப்படி பேசுறாரு பாத்தியா? நம்மளெல்லாம் விட்டா கண்டுக்க கூட மாட்டாரு. ஆனா நீயும் சரி நானும் சரி அவரை மட்டும் நம்பிதான் இந்த வீட்ல இருக்கோம். அதனால நீ பிறந்ததுக்கு அப்புறமா எப்படியாவது உங்க அப்பா கிட்ட பேசி நம்ம எல்லாம் தனியா ஒரு வீட்ல ஜாலியா இருக்கலாம், சரியா? எனக்கு உங்க அப்பா, உங்க அப்பாக்கு நான், உனக்கு நாங்க ரெண்டு பேருமே இருப்போம். இது போதும்டா. அதை விட்டுட்டு வள வளன்னு உனக்கு சித்தப்பா சித்தி அத்தை மாமான்னு எதுக்குடா இவங்கெல்லாம்? நீ சீக்கிரம் வெளியே வரதுக்கான நாளுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன் குட்டி பாப்பா. சீக்கிரமா வா. நீ வந்ததுக்கு அப்புறம் நிறைய வேலை இருக்கு.
மச்சான்.
மாப்ள வா.
சாரிடா, கொஞ்சம் லேட் ஆயி போச்சு. போலாமா?
நிம்மதி, சாரி, ஒரு சவாரி வந்துருச்சு, அவங்கள ஏத்திட்டு போலான்னு பாக்குறேன்.
யாருடா இவங்க ரெண்டு பேருமா?
ம் ஆமா.
ஹேண்ட்ஸம், எங்களுக்கு காலேஜ்க்கு டைம் ஆகுது, சீக்கிரம் வண்டி எடு.
தோ தோ தோ, ஒரு 2 நிமிஷம் எடுத்துறேன்.
டேய் யாரா அது?
காலேஜ் பொண்ணுங்க தான் சவாரி கேட்டிருந்தாங்க எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியில.
அது ஓகே, அது என்ன ஹேண்ட்ஸம்?
நான் ஹேண்ட்ஸமா இருக்கேன்னு அப்படி கூப்பிடுறாங்க. சரி சரி, உனக்கு என்ன பொறாம?
பொறாமையா? டேய் ஆமா, அவங்களுக்காக என்ன கழட்டி விடலான்னு பாக்குறியா? டேய் குன்றுவேன் உன்னை. டெய்லி மார்னிங் நீ தானடா ஆட்டோல ஏத்திட்டு போவ, இப்ப என்ன அவங்க ரெண்டு பேரையும் பார்த்தோன்னே என்ன கழட்டி விடுற?
ஏ லூசு, அவங்க ரெண்டு பேரும் சவாரிக்கு வந்திருக்காங்க.
அதுக்கு?
சரி ஒன்னும் பிரச்சனை வேணாம், நீ அவங்க கூட வா. ஃபர்ஸ்ட் உன் காலேஜ் வரும், உன்னை இறக்கி விட்டுட்டு அப்புறம் அவங்க காலேஜ்க்கு கூட்டிட்டு போறேன், ஓகேவா?
Okay okay.
Girls, இவங்களும் உங்க கூட வருவாங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
ஹேண்ட்ஸம், என்ன சொல்றீங்க? இது ஷேர் ஆட்டோ இல்லையே, நார்மல் ஆட்டோ தானே. நாங்க எதுக்கு இவங்களையெல்லாம் எங்க கூட ஏத்திக்கணும்? அதெல்லாம் எங்களால இவங்களையெல்லாம் ஏத்திக்க முடியாது. அதானே, இங்க என்ன ஆட்டோவா இல்ல வேற ஆட்டோல போக சொல்லுங்க. எங்களுக்கே இடம் கரெக்டா இருக்கும். நாங்க எங்க ஹேண்ட்ஸமா சைட் அடிச்சிட்டே வருவோம், அதுல இவ வேற எங்களை டிஸ்டர்ப் பண்றதுக்கா? அதெல்லாம் வேண்டாம், நாங்க ரெண்டு பேரும் தான் ஆட்டோல வருவோம்.
அப்படிங்கிறீங்க?
ஆமா ஹேண்ட்ஸம்.
மச்சான், எனக்கு வேற வழி தெரியல. நீ வேணா வேற ஆட்டோல போய்க்கே, இல்லனா பஸ் நிறைய இருக்கு, அதுல கூட போய்க்கோவே.
அட பாவி, டேய் என்ன விட உனக்கு அவளுக்கு ரெண்டு பேரும் ரொம்ப முக்கியமா போச்சா?
என்ன மாப்பிள்ள பண்றது, உன்னை விட கஸ்டமர் முக்கியம் இல்லையா?
கஸ்டமர்? டேய் நான் உன் ஃப்ரெண்டுடா.
ஃப்ரெண்டு தான் இருந்தாலும் கஸ்டமர் காசு கொடுப்பாங்களே, நீ வேற அப்பப்ப காசு தர அப்பப்ப கொடுக்க மாட்டேங்கிற.
ஹோ, அப்ப நான் எப்படி போனாலும் பரவாயில்ல, உனக்கு அவங்க ரெண்டு பேரையும் காலேஜ்ல போய் இறக்கி விடணும் அதானே?
ஆமா நிம்மதி, உன்னை அவாய்ட் பண்றதுக்கு எனக்கு வேற காரணமே இல்ல. இதுவே முன்னாடி மாதிரி இருந்தனா யாரு வந்திருந்தாலும் சரி நீதான் முக்கியம்னு உன்னை ஏத்திட்டு போயிருந்திருப்பேன். ஆனா இப்ப நான் உன்னை கண்டிப்பா அவாய்ட் பண்ணியே ஆகணும். இல்லனா நீ என் பக்கத்துல இருக்கும் போதெல்லாம் எனக்கு உன்னை ஃப்ரெண்டுன்ற பார்வையில பார்க்கவே தோணல. உன் கண்ணை பார்க்கும் போதெல்லாம் நீ என் கண்ணை பார்த்து I love you I love யூன்னு 10 வாட்டி சொன்னியே, அதுதான் ஞாபகம் வருது. அதுக்காக தான் உன்னை பார்க்காம அவாய்ட் பண்ணிட்டு இருக்கேன். ப்ளீஸ் நிம்மதி, புரிஞ்சுக்கோ. இப்படி நேர்ல வந்து வந்து என்ன உயிரோட வச்சு கொல்லாத.
பாக்கலாம்டா பாக்கலாம். நீ பேச்சுக்கு தான் இப்படி சொல்றேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இங்க பாரு, நீ என்னோட உண்மையான ஃப்ரெண்டு. இப்ப சொல்றேன், நீ என்னோட ரொம்ப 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 க்ளோஸ் ஃப்ரெண்டு. என்ன உண்மையான ஃப்ரெண்டா நினைச்சேனா கண்டிப்பா அவங்க ரெண்டு பேரையும் ஆட்டோல ஏத்திட்டு போக மாட்டேன். இதுவே நீ எல்லாம் எனக்கு ஒரு ஆளே இல்ல, எனக்கு காசு தான் முக்கியம்னு நினைச்சேனா அவங்கள ஏத்திட்டு போ.
காசெல்லாம் எனக்கு முக்கியமே இல்ல நிம்மதி. என் மனசெல்லாம் உன்னை மட்டுமே தான் நினைச்சிட்டு இருக்கு. நீ மட்டும் கிறிஷ லவ் பண்ணலன்னு வச்சுக்கோயேன், சத்தியமா என் மனசுல இருக்கிறது எல்லாத்தையும் உன்கிட்ட சொல்லிருவேண்டி. ஆனா நீ கிறிஷ லவ் பண்ற, அவனும் உன்னை லவ் பண்றான். இப்படி இருக்கிற பட்சத்துல நான் எப்படி உன்கிட்ட வந்து என் காதல சொல்லுவேன்? வேணாம், அது தப்பு, அப்படி பண்ணவே கூடாது. இதுக்கு ஒரே ஒரு தீர்வு, நான் இப்ப இந்த ஆட்டோவை எடுத்துட்டு போறதுதான். உனக்கு மனசுக்கு கஷ்டமா இருக்கும்னு எனக்கு தெரியும் நிம்மதி, ஆனா எனக்கு வேற வழி தெரியல.
ஹேண்ட்ஸம், வாங்க போலாம். போடா போ, போய் தான் பாரு.
நிம்மதி, நான் கிளம்புறேன்.
டேய் டேய் டேய், நீ யாரு எப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ எப்படிடா கிளம்ப முடியும்? ஆதி மச்சான்,
ஆதி ஆதி ஏன் இப்படி பண்ணா? என்ன விட்டுட்டு போயிட்டான். அப்ப நான் அவ ஃப்ரெண்ட் இல்லையா? ஏன் இப்படி பண்ணா? அச்சச்சோ நிம்மதிமா, அழக்கூடாதுமா. ஆதி அப்படி போனதுக்கு காரணமே நீங்க தானே. கிறிஷுக்கு ப்ரப்போஸ் பண்றதுக்கு ஆதி கிட்ட ரிஹர்சல் பண்ணீங்க. அது ஆதிக்கு தெரியாம ரொம்ப ஃபீலிங்ஸ் ஆயிடுச்சு. ஆதி ரொம்ப எமோஷனல் ஆயிட்டாப்ல. அதனாலதான் ஆதி அப்படி போறாப்ல. நீங்க ரெண்டு பேரும் எப்ப சேர போறீங்களோ தெரியல, பாக்கலாம். அப்புறம் மக்களே, வேதாக்கு இன்னைக்கு சூப்பரான அடி விழுந்துச்சுல. முத்துமொழி விளாச விளாசன் விளாசிட்டாரு. அப்பவாது இந்த மேடம் திருந்தாங்களா? மறுபடியும் முத்துமொழி போனதுக்கு அப்புறம் அதே வேதால முருங்கை மரம் ஏறிடுச்சு. வேதான்னு சும்மாவா பேர் வச்சாங்க? வேதாள மாதிரி தானே போச்சு. சரி, அந்த கதை எப்படி ஆக போதோ தெரியல, பாக்கலாம். ஓகே மக்களே, இன்னைக்கு எல்லாரும் வீடியோவை நல்லா என்ஜாய் பண்ணீங்களா? உண்மையாவே உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. அப்புறம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. சாரி மக்களே, நேத்து என்ன சாப்பாடுன்னு சொல்ல மறந்துட்டேன். அதுக்கே ஒருத்தவங்க கரெக்டா கேட்டிருந்தீங்க, ஏன் இன்னைக்கு சாப்பாடு சொல்லலன்னு. சரி, இன்னைக்கு சொல்றேன். இன்னைக்கு நம்ம வீட்ல மாங்காய் திருவி போட்டு சாதம், அப்புறம் தொட்டுக்கிறதுக்கு சேப்பங்கிழங்கு ரோஸ்ட் பண்ணோம். நீங்க எல்லாரும் என்ன சமைச்சீங்க, என்ன சாப்பிட்டீங்கன்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க. நாளை வீடியோவில் சந்திப்போம். பாய்.